ஹாய் my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லாமல் ஈஸியான சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி எப்படி டக்குன்னு ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக சின்னதாக ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுக்கிறதுனால சின்ன டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா பெரிய சைஸ் டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை தாங்க எடுத்திருக்கேன், தோல் எதுவும் எடுக்க தேவையில்லை. நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அது ஒன்று எடுத்திருக்கேன். அது குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் கேரட்டையும் நல்லா துருவி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வேர்க்கடலை அதிகமாக சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வெங்காயம் கேரட் இதெல்லாமே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட தாராளமாக சேர்த்து. இப்போ அடுத்தது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு பார்த்த அளவாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துட்டாலும் அவ்வளோவா நல்லா இருக்காது. அடுத்தது காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா காரசாரமாக வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட தாராளமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் எவ்வளோ சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ உங்களுக்கு தக்காளி வேணும் அப்படின்னா கூட சின்ன சைஸ் தக்காளி இருக்கு இல்லைங்களா, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தோல் மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி கெட்டியான தோல் மட்டும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா டிஃபன் பாக்ஸ் க்ளோஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. நம்ம ஸ்பூனெல்லாம் வச்சு கலந்து எடுக்கிறத விட இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணி வந்து அவ்வளோதாங்க. சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா, அடுப்பே இல்லாமல் சூப்பராக நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். டேஸ்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் இந்த ஸ்நாக் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைம் காஃபி டீயோட சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.